ஹலோ விவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மகா பெரிவாளுடைய அற்புதங்களில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அவருடைய அற்புதத்தில் மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னு பார்க்க போனால், நம்ம இன்றைக்கி எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாங்காடு காமாட்சி தாய் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றின விஷயம்தான். அவங்க எப்படி பெரியவா மனசுக்குள்ளே பூந்து பெரியவா அவங்கள எப்படி கண்டுபிடிச்சி அவர் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிறத பற்றி நம்ம சின்னதாக விரிவாக இல்லாமல் சின்னதாக பார்க்கலாம். ஒரு சமயம் பெரியவா வந்து காஞ்சிபுரத்தில் படுத்துட்டு தான் அந்த கயிறு கட்டில் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் படுத்துட்டு தூங்கிட்டு இருந்திருக்கா. தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து நைட்டில் சொப்பனம் வந்திருக்கு. அதில் பார்த்தா அவருக்கு ஏதோ ஒரு அம்மன் வந்து கண்ணில் படுறா. அது ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. அது அதில் வந்து ஒரு யானை வந்து அவரை கூட்டின்னு போகிற மாதிரியான ஒரு சொப்பனமாகவும் இருந்திருக்கு. ஆனால் அவருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரே எரிச்சல் கண்டு அப்படியே காலம்பற போது விடிஞ்சு ஏந்துன்ட்டார். அப்போ மாங்காட்டிலேருந்து ஒரு ஒரு பெரியவர் வந்து பெரியவாளை வழிபட வருவாளாம். அதே மாதிரி ஒவ்வொரு அன்றைக்கும் வந்திருக்கா. லக்ஷ்மி நாராயணன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர்கிட்ட வந்து மகா பெரியவா சொல்லியிருக்கா, நீ மாங்காட்டிலேருந்து தானே வர, அங்கே வந்து ஒரு பாழடைஞ்ச அம்பாள் கோவில் எதுவும் இருக்கா, நீ பார்த்துருக்கியா? என் கனவுல இந்தமாரி சொப்பனத்தில் வந்தது, அந்த கோவிலை வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, அதை கண்டுபிடிச்சி இது பண்ணணும், பராமரிப்பு பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தணும்னு அம்பாள் வந்து என்கிட்ட வேண்டின்னு இருக்கா அப்படின்னு சொன்னாராம். சரி பெரியவா, நான் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அங்கே என்ன கோவிலில் அது மாதிரி இருக்குங்கிறத பார்த்து சொல்லிவிடுறேன், நம்ம அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். ஆனால் மறுபடியும் பெரியவா கனவுல மறுநாளும் வந்து இதே மாதிரி அம்பாள் வந்து தோன்றா மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தேன்னாக்கா ஒரு யானை வந்து பெரியவா கையை பிடிச்சி அழைச்சின்னு போகிற மாதிரி கனவு காண்றா. ஆனால் நிஜத்துலேயே அந்த பெரியவாளை அந்த யானை வந்து அப்படியே அவரை கூட்டிகிட்டே போயின்னு இருக்கு. பெரியவாளும் அதே மாதிரி நடந்து போயிட்டே இருக்கா, போயிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பாழடைஞ்ச ரோடு வர்றது, ஒரே கல் முள்ளுமா இருக்குது. அதுலேயும் வந்து அந்த யானை கூட்டின்னு போகிறது. பெரியவா போயிட்டே இருக்கா. போயிட்டே இருந்தாக்கா கொஞ்சம் தூரத்தில் போன உடனே அந்த யானை வந்து மறைஞ்சு விட்றது. பெரியவாளுக்கு ஒன்றுமே புரியலை. ஆஹா, நம்ம கூட வந்தது யானை கிடையாது, அந்த அம்பாள் தான் நம்மளை கூட்டின்னு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரோட்டிலே போயிருக்கார். பார்த்தா அந்த இடத்துல பாழடைஞ்ச அம்பாள் கோவில் ஒன்று அந்த இடத்துல இருந்திருக்கு. அதை பார்த்துட்டா பெரியவா. சரின்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் பார்த்தா நம்மளுடைய காமாட்சி தாயார் தான் இருந்திருக்காங்க. அப்போது வந்து பெரியவா அதை பார்த்துட்டு, யாராவது பக்கத்தில் உதவிக்கு யாராவது வருவாளா என்ன ஏதுன்னு பார்த்துருக்கா. ஒருத்தருமே வரமாட்டேன்ட்டா. அப்போது வந்து பெரியவாளை பற்றி அந்த ஊரில் அந்த கிராமத்தில் யாருக்குமே தெரியாத இருந்திருக்கு. சரி, நம்ம வந்து இங்கே தங்கியிருந்து மறுநாள் காலம்புற நம்ம யார் முக்கியப்பட்டவாளோ அவள் யார்கிட்டையாவது பார்த்து நம்ம இதெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இடம் பார்த்துருக்கா. எங்கேயுமே இல்லை, மாட்டுக்கொட்டில் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த இடத்துலையே பெரியவா வந்து தன்னை ஒடுக்கிண்டு அந்த மாட்டுக்கொட்டிலே படுத்துட்டு இருந்திருக்காரு விடிய விடிய. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அங்கேயும் இங்கேயும் எங்கே பார்த்தாலும் பொழுது விடிஞ்சு நடமாட ஆரம்பிச்சிட்டா. சரி, எல்லாரும் நடமாட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு பெரியவா அங்கேருந்து கூப்பிட்ருக்கா. இதில் இவரை பற்றி தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அங்கே இருந்திருக்கார். மகாபெரிவா, நீங்கள் எப்படி இங்கே வந்து என்ன பிரச்சனை, என்னது என்னன்னு கேட்டிருக்கா. அப்போது பெரியவா சொல்லியிருக்கா, அந்த மாரி என்னை அம்பாள் சொப்பனத்தில் வந்து இந்த மாதிரி சொன்னால் அதனால தான் வந்தேன். வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த உதவிகள்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் ஆட்கள்லாம் வேணும். இதை செஞ்சால் அந்த ஊர் வந்து சுபிட்சமாக இருக்கும், எல்லாரும் மக்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பா. அதனால் வந்து இந்த முட்புதர்கள் எல்லாத்தையும் இது பண்ணுங்கோ. இந்த ஆதிசங்கரருடைய அந்த இது வந்து மேரு வந்து அந்த இடத்துல இருக்குது, அதையும் வந்து சரி பண்ணணும். அம்பாள் ரொம்ப உக்கிரகமாக இருக்கா, உக்கிரகத்தை தணிக்கணும். அதனால் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் எனக்கு சரி பண்ணி கொடுங்கோ. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அதேமாரி மக்கள் எல்லாரும் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த ஊரில், அந்த கிராமத்தில். அதே மாதிரி அவங்க எல்லாருமே பெரியவா சொல்கிறபடி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி செஞ்சு அதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்துக்கும் ரெடி பண்ணுறாங்க. பெரியவா அதே மாதிரி உட்காந்து தியானத்தில் அம்பாளோட உக்கிரகத்தை தணிக்கிறதுக்கு ஆதிசங்கரர் என்ன வழியை பின்பற்றினாரோ அதே வழியை பின்பற்றி அவளுக்கு வந்து சக்திகளை எல்லாத்தையும் வந்து இஷா சக்தி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சக்திகளை எல்லாம் அங்கே பிரதிஷ்டை பண்ணி அம்பாளோட உக்கிரகத்தை தணிக்கிறதுக்காக அவளுக்கு வந்து ஆதிசங்கரர் வந்து பெரிய காதில் வந்து ஒரு தோடு மாதிரி அமைப்பு இருக்கும், அந்த அமைப்பு அந்த இதெல்லாம் அணிவிச்சு அம்பாளை சாந்தப்படுத்தி எல்லா வேலைகளையும் முடித்துட்டு கும்பாபிஷேகத்தையும் முடிக்கிறா. அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவா வந்து நம்மளோட இதுக்கு வந்துடுறார், காஞ்சிபுரத்துக்கு வந்துடுறார். வந்ததுக்கு அப்புறமா அங்கே எல்லாமே இந்த சுபிட்சமாக நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி எங்கே கோயில்கள் வந்து எந்த பாழடைஞ்சு அதே மாதிரி இது இல்லாமல் இருக்கோ, ஒரு விநியோகம் ஒரு நைவேத்தியத்துக்கு கூட இல்லாமல் இருக்கிற இடங்கள் எல்லாம் பெரியவா வந்து இந்த மாதிரி இதில் பேசி அப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் பேசி நிறைய பேருக்கு அந்த சமயங்களில் நிறைய கோயில்களை எடுத்து நல்லபடியாக கொண்டு வந்திருக்கா. இது மாதிரி அவரோட நிகாவில் வந்து கடவுளே நேரடியாக வந்து அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து அழைச்சின்னு போய் அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்ய வச்சு அவரை வந்து நிறைய இந்த மாதிரி அற்புதங்களை நிகழ்த்த வைத்திருக்கு கடவுள் எல்லாருமே. அதனால் கடவுளோட மறு உருவமே நம்ம மகா பெரியவா தான். கடவுள் ஸ்வரூபேனா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பெரியவா காலடியில் சரணாங்களே. இதை வந்து அந்த பதிவை வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில் பெரியவா இதை வந்து நான் உங்களுக்கு சொன்னதை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.